வெற்றிகரமா புடிச்சிட்டேன் காய்ஸ், ஒரு மீன்.
காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு ஏஸ்தட்டிக்கான பிளேஸுக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம். காய்ஸ், பிளேஸுக்கு வந்துட்டோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். காய்ஸ், தண்ணியில் என்ட்ரி ஆகிறோம் வாங்க. எப்படியும் தொப்பு கட்டியே நனைய போகிறோம். உள்ள போலாம் வாங்க. காய்ஸ், தண்ணியோட ஃப்ளோ இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா இந்த இடமே ஜெகஜோதியா இருக்கும். அதுவும் இல்லாத நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம், சுட சுட பஜ்ஜி, இந்த மாதிரி கடைங்கெல்லாம் செம்மையா போடுவாங்க. ஒரு கூட்டமே, பெரிய கூட்டமே இருக்கும். அதுல இந்த கவர்மெண்ட் ஹாலிடே சண்டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் மகன் படத்தோட ஒரு சில சீனு இங்கே தான் எடுத்தாங்க.
காய்ஸ், பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். தண்ணியோட அந்த ஃபோர்ஸும் அந்த சவுண்டும் அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதனால என்ன இருக்கு? Guys, இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த படிக்கட்டை பார்த்து இருங்க. தவறி நின்னீங்கன்னா அதெல்லாம் இல்லை, தண்ணியில வந்துடுவீங்க.
வெற்றிகரமா புடிச்சிட்டேன் காய்ஸ், ஒரு மீன்.
யா, இங்க பாருங்க. வா, போயிடுச்சு. செகண்ட் அட்டெம்ப்ட் முடிச்சிட்டேன். யா, ஏய், ரெண்டாவது டைம் மாட்டிடுச்சு. இங்க பாருங்க காய்ஸ், செம அமங்கலம் பண்ணிட்டு போறாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு இங்க. காய்ஸ், இந்த பிளேஸுக்கு வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு, கார்ல வரீங்கன்னா தூசி வந்துட்டு தூசில இருந்து அடுத்து நத்தக்குள்ளன்னு கேட்டீங்கன்னா உள்ள எல்லாருமே வழி சொல்லிடுவாங்க. இன்னொரு வழி பாத்தீங்கன்னா ஹிடன் வழி தான். ஐயங்கார் குளத்துல இருந்து உள்ள வரணும். காரும் வரும், பட் ஆனா ரோடு நல்லா இல்ல. ஸோ நீங்க வரதா இருந்தா தூசில இருந்து வந்தீங்கன்னா இது ரொம்ப கிட்ட நல்லாவும் இருக்கும். மஸ்ட் விசிட், ட்ரை பண்ணி பாருங்க. சண்டேஸ்ல வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. காய்ஸ், பாய்.